யாருப்பா? இல்லை எந்த சாமியாவது இதெல்லாம் மூடுமாடா? இல்லை என்னடா ஆமா, ஏ காலை திறந்தேன் ஆமா மண்ணுக்குள்ள கிடக்கிற மாதிரி இருந்துச்சு.
அடே கோமணத்தை மூடிக்கிட்டு ஆடுறா கிறுக்கு பயலே.
என்னடா
ஏங்க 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 கடலாமைய பாத்தீங்களா?
எங்க ஊமாப்பட்டிக்கு வாங்க, இப்படி போங்க,
ஏங்க என்னது ஊமாப்பட்டிக்கு வந்து
இப்படி போங்க.
வந்தது கருப்பனா?
எங்க காணோம்?
தீபாவளிக்கு சேவை வாட்டுறாங்க.
ஐயா
வேய் வேட்டை வந்தாங்களா? ஆடலும் பாடலுக்கு வந்தாங்களா?
அட லூசு பையனா.
ஏப்பா உரிவாக்குற இடமா மாட்டை சென்னைக்கு போகிற இடமா?
நீ அந்த பக்கத்துல போடு, மண்டி போடு, மண்டி போடு, போடு போடு போடு.
சரியா இருக்கா வாயிடா? ஹலோ ஹலோ ஹலோ
ஆஹா
ஹலோ, கொஞ்சம் ஊம்பர் ஏத்துப்பா. Hello hello hello.
Kiss me.
ஊப்பர்றா நட நடந்து அவசரமா தண்ணிக்கு போனா அன்னை முனி பின் தோட்டம் தாய் வளர்த்தான். அண்ணன் நடந்து அவசரமா தண்ணிக்கு போனா இந்த ராஜாத்தி வட்ட குடம் புடிச்சு வட்ட குடம் புடிச்சு வரப்புக்கு போனாக. எந்த புள்ளடா இந்த சொந்த புள்ள? வேய் வேட்டை வந்தாங்களா? ஆடலும் பாடலுக்கு வந்தாங்களா?
அட லூசு பையன், நான் இல்லடா,
இல்லை என்னடா லோலர் மாதிரி முன்னாடி வர்ற முன்னாடி போற.
என்னையா என்னையா?
யார் உண்டாட்டி இது? உன் புருஷன் யார்த்தா?
இந்த ரெண்டு பேர்ல ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு தான்.
டாமு டூமு டையா அச்சலக்கடி இச்சலக்கடி.
ஏய், நீ எனக்கு பிரச்சனை, நீ எனக்கு பிரச்சனை, நீ எனக்கு பிரச்சனை, நீ எனக்கு பிரச்சனை.
ஏய் இவ பேயா இல்லை பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தாளடா? மண்டி ஓட சொல்கிறேன்.
ஐயே, என்ன பழக்காத மண்டி போட சொன்னாலும் பேய போய்.
அப்போ சேர்ல உட்கார வச்சு பண்ணுங்கடா.
அவருக்கு நல்ல மனுஷன், மண்டியை போட்டு நான் கையில அவுக்குறேன்.
ஏய் நீ போடா,
நீ ஏன்டா இங்க? எங்கடா கூப்பிடுற?
வண்டி ஓடு.
எதுக்குடா?
போடா
வச்சு ஏத்தி போய் போடா முத மரியாதை.
ஏத்துறாக்கு தான் போட சொல்றாப்புல.
நீ என்ன சொல்ற, நான் என்ன கேக்குறது? கேளு கேளு.
ஒத்த நல்ல பணமாரமா ஜாமி பணமரமா ஒய்யாரே தண்ணி குடமா இவளுக்கு அண்ணன் முனி பின்தொடர்ந்தியா. ஏப்பா உரிவாக்குற இடமா மாட்டை சென்னைக்கு போகிற இடமா? தம்பி இந்த மூளைக்கடாயை பிடிச்சி கட்டு.
நீ ஏன்டா கையை புடிச்சுக்கிட்டே ஆடுற? டேய்,
ஆத்தா ஆத்தா தாய் உன் மேலே இருக்கிறது
யாரை பத்தியா நாய்ங்கிற? தாயா?
ஆத்தா நீ மண்டி ஓடு, உன்னை விரட்டுறேன்.
நீ வண்டி ஓடுப்பா.
அப்ப இவனை முத போட சொல்ல, அப்பதான் நான் போடுவேன்.
ஆ சரி சரி.
நீ அந்த பக்கத்துல போடு, மண்டி போடு, மண்டி போடு, போடு போடு போடு.
சரியா இருக்கா வாயிடா? Hello hello hello
ஆஹா
ஹலோ, கொஞ்சம் ஊம்பர் ஏத்துப்பா. Hello hello hello.
Kiss me.
ஊப்பர்றா ஏத்தாய் அத்தா சுருட்ட முடி தாய்.
கொஞ்சம் பிசுன்னு பிசுன்னு ஏத்து. ஹலோ ஹலோ hello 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 hello. அப்பாடா.
ஐயா ஐயா,
சனிக்கிழமை சாயங்காலம் தண்ணிக்கு நீ போகையில,
சனிக்கிழமை சாயங்காலம் தண்ணிக்கு நீ போகையிலே
சனிக்கிழமை சாயங்காலம் தண்ணிக்கு போனது உண்மையாத்தா. இவன்
அவன் ஏன் அக்கல்ல கை வச்சுட்டே ஆடுறா?
அவருக்கு என்ன பிரச்சனையோ, மடுவு பிரச்சனையா கூட இருக்கலாம்.
அந்த இருங்க, அவன் பக்கத்துல போனா அவன் கையை பிடிச்சிட்டே ஆடுறான்.
இந்த ஓனை எப்படி மரத்துல ஏறிடுவானே அவன் பம்புறேன்.
பேய்க்கிறனே மண்டை.
இல்ல இல்ல, அது வந்து பேய் மாதிரி தெரியல சாமி, கொஞ்சம் தள்ளிக்கவேன். வாப்பா உட்காரு.
எங்கடா கூட வைக்கிறா வாயை? சீக்கிரம்
சி
அரும்பு குறையக்கூடாது. ஆடி சொல்றேன்,
என்ன சொன்ன?
ஆடி அருள் பிடிச்சி நீ யாருன்னு சொல்லிட்டு போயிரு.
ஆ சரி சரி
உன்னை விட்டுருவேன், இல்லைன்னா ரெண்டு அறை விடுவேன்.
ஆ சரி கோச்சுராய்.
ஏய் பேன் பாப்போமா?
சின்ன நல்ல அருவடுத்து உனக்கு சிங்கார போட்டு விட்டு.
டாய்
ஏலே
ஐயா.
தம்பி, அருள் பிடிக்கும் போது நீங்க போய் அம்மிக்கல்ல பிடிக்க கூடாது.
இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல.
தம்பி, உன்னை பிரட்டிக்கிட்டு அறையுவேன். என்னை ரொம்ப சித்திரவதை கடைசியில் என்னை குறுக்கா மாதிரி ஆக்கிட்டீங்கடா நீங்க.
யோ கோடாங்கி, யோ கோடாங்கி, யோ கோடாங்கி, அந்த ஆளு வரும்போது இவன் ஏன் கையை இங்க வைக்கிறா? நீங்க பக்கத்துல வா.
ஏத்தா ஓன்ட்ட வந்திருப்பாங்க. ஏன்னா நீ கணேஷ் கோயில வச்சிருப்பேன்னு பயப்படுவாங்க, ரைடு கீடு வந்துடும்னு. அதனால அவன்கிட்ட போறேன், அவன் அப்பா மட்டும்தான் வச்சிருக்கேன்.
கோடாங்கி, கோடாங்கி, உங்க துணி எடுத்து போடுங்க, தெரியுது ப்ளூ கலர்.
அந்த கவுச்சி குடிச்ச முட்டையை வெளியே கொண்டு போடா, அந்த தொங்காசு கலையறாடா.
ஐயோ இந்த ப்ளூ கலர் தெரியுது.
புளுத்துணி இருக்கான். புளுத்துணி புளுத்துணி.
வெட்ட நல்ல மடிக்கரும்பு சாமி மடிக்கரும்பு, பொய்யார கருதருப்பு யாரு இவன்? ஏலே என்னடா பசுல போய் மண்ணெண்ணக்கனை கொண்டு பயப்பட்டது மாதிரி உட்காந்துருக்க.
கையை வச்சு பிடிக்கிறா வேகமா. ஏய் கையை எடுத்து ஆடுமே.
ஏய் தம்பி சூம்ப பாமுண்டா 7 கழுத வயசாவது போட்டுக்கிட்டு உனக்கு அந்த பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. உக்கார் தம்பி. எப்பா நீ யாரு?
ஐயா ஐயா
ஏன்டா சிரிக்கிறா? ஏன் சிரிக்கிற?
தம்பி தம்பி வாய் அப்படி வைக்காத, கட்லா மீனை தூண்டி விட்டு இழுத்த மாதிரி இருக்கு.
ஏய் ஏன் சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற?
அடே கம்மா கண்ட முண்டை
சிரிக்காம சொல்லு,
வாயை பாரு. தம்பி
ஐயா ஐயா
சிரிக்காம சொல்லு,
தம்பி நீர் செக்கப் இங்கே பண்ணக்கூடாது, அந்த
ஐயா
சிரிக்காம சொல்லு,
ரூம்ல போய் தான் நீர் செக்கப்.
ஐயா, ஒரு பக்கம் வாயில விட்டு ஆட்டுறாங்க, ஒரு பக்கம் பிடிக்கிறாங்க, ஒண்ணுமே புரியல.
எல்லாத்துக்கும் தேய்மான செலவு தாரேன்ப்பா.
சிரிக்காம சிரிக்காம சொல்லு, சிரிக்காம சொல்லு, சிரிக்காம சொல்லு.
அருவா புடி முடுங்கு ஆவேயாருள் பொங்குது, அருவா புடி முடுங்குது, இந்த சாமிக்கு ஆவேச அருள் இறங்குது. ஏ
ஏன் அந்த ஆளு நோத்தா நோயிறாரியா?
இருடா, அந்த குட்டி புடி குட்டியா போயிருமுடாங்கிட்டு வாடா. போட்டு போட்டு அமுக்குறா தானே பிஆர்சி ஆறுனா. தம்பி நீ நாளைக்கு போய் காரைக்குள்ள வெல்டிங் வச்சு ஒரு கூண்டு செய்ப்பா.
அண்ணே இந்த பேய்க்கு முடி பாத்திரம் வைக்கிற கம்பி மாதிரியா இருக்கு.
அவ பேய் கிடையாதுடா, அவ தாண்டா பாண்டி கோயிலில் இலை வளர்க்குற முண்டை. விடு, பேய் வருவாளா வளாது.
இங்க வரனே காலம்க்கு குடும்பம் நடத்துறாங்கண்ணே.
விடு விடு. தலைப்புள்ள கருப்பேன் கண்டு தலைப்புள்ள உனக்கு ஆம்பளை புள்ளப்பா.
சாமி மேல ஏதோ சைடில் ஓட்டை இருக்க மாதிரி தெரியுது.
என்னப்பா அது வாழ்த்தி பூ இங்க அவன்
எங்க விட்டு எங்க இங்க என்ன இது?
நாய் வந்து சூம்பலம்புக்கு நிக்குது.
ஏய், உன் கண்ணு நோண்டி போடுவே கலாடி பையன். எதை பாத்துக்கிட்டு இருக்க அப்படி?
ஏ முடியலாப்பா
யாரு நீ எனக்கு சொல்லுதங்க, ஏ சொல்லுதங்க, அப்படி வராத வாடா. யாருப்பா? இல்ல எந்த சாமியாவது இதெல்லாம் மூடுமாடா. ஏலே என்னடா ஆமா, ஏ காலை திறந்தேன் ஆமா மண்ணுக்குள்ள கிடக்கிற மாதிரி இருந்துச்சு.
அடே கோமணத்தை மூடிக்கிட்டு ஆடுறா கிறுக்கு பையல.
என்னடா
ஏங்க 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 கடலாமைய பாத்தீங்களா?
எங்க உமா பட்டிக்கு வாங்க, இப்படி போங்க,
ஏங்க என்னது ஊமாப்பட்டிக்கு வந்து
இப்படி போங்க.
வந்தது கருப்பனா இல்ல முனியாண்டியா, முனியாண்டியா இல்ல நொண்டி சாமியா இல்ல சோனையாவா என் பாண்டி முனியா?
அடியா
ஏய் இந்த பிரயத்தினி பையன் மகளை அரைஞ்சு அரைச்சி விடுறான். அவன் சாமி ஆடிக்கிட்டு இருக்கேன், இவன் போய் ஆடிக்கிட்டு இருக்கான். எப்பாய் இந்த வலச காலை பிரட்டிக்கிட்டு உன்னை எத்தி விடுவேன்.
ஐயோ சிரிக்க முடியலடா.
ஏ கோடாங்கி பாடியா.
நீ இருந்தா நீ யாரா? வந்தது எந்த சாமி? அது யாருக்குடா அந்த சாமி? சொந்த சாமிடா. யாருப்பா? தம்பி இந்த யூடியூப் கேமரா பண்ணிட்டு இவனை அடிச்சா 5000 ரூபா. ஏலே நீ என்னடா சில மாதிரி நின்று வந்தது யாருப்பா?
என்னடா உங்களோட வேலை வந்து யாரும் கேட்குறியா?
நீ உள்ள தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. உட்கார். சாதாரணமா வந்தாலே நக்குன மாதிரி இருக்கும். இதுல போரிங் பவுடர் வேற முண்டை.
ஆனா இப்படி ஒரு பேய பார்க்க முடியல.
எப்பா சேச்சி போற சொல்லி பக்கெட்ல தூக்கி கொண்டு போய் கிணங்களை கொட்டுங்க, ஏழாம் நாத்து வந்து எரிச்சிடும்.
அண்ணே இங்க வரனே சைனா பேய் நிக்குது.
ஏய், இந்த உங்க தங்கச்சி போது சேர்ந்து போங்கம்மா.
ஆச்சு
ஐயா நான் போய்
ஏன்னா மாட்டுக்கு வந்த சோதனை.
சின்ன சின்ன பேய் ஒருத்தி சிங்கார பேய் ஒருத்தி.
சின்ன சின்ன பேயுறுத்தி
தம்பி தம்பி, அந்த டிராக்டர் டயரை கலட்டி மாட்டுப்பா.
சி
ஓ, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கடா.
சாமி நீங்க செய்யுங்க சாமி.
ஐயா எனக்கு சம்பளம் வேணாம், நான் போயிட்டு வரேன் ஐயா.
ஏன் ஏன் அந்த முடிவு? ஏப்பா மருதமணி,
சாமி நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க.
என்னைக்கு ஒன்ன பின் தொடர்ந்தேன் அந்த முனி, என்னைக்கு ஒன்ன அடி பின் தொடர்ந்தேன் அடி அந்த முனி, யாரு உள்ள ஏலே பைத்தியமாவிங்க.
இவனை வெங்கட்ட தான் குடும்பம் நடத்துனியானே.
இது என்னடா சீக்கு வந்த கோழி மாதிரி வந்து உட்காந்துட்ட. ஐயா புடிப்பா விஜி, உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன், நான் ஒரே எத்துத்தேன்.
என்ன கோடாங்கி?
சாமியை க்ளோஸ் பண்ணிருப்பாங்க எல்லாரும். பதட்டப்படாதனே. ஐயோ பாம்பு எங்கிட்ட கிளம்புதுனே. ஐயோ என்ன பாம்பு ஊ சொல்லுது?
அருவா எடுத்துட்டு வந்து இவளை பின்னாடி வெட்டி ஒரு காய்க்கில கறி கொடுக்குறான். அவளை வெட்டுறா.
ஐயா இங்கே அருவா அப்படியே அடிக்கணும்னாலும் நம்ம ஊர்ல அருவா இருக்காதியா, திருப்பாச்சியில் போயிட்டா. அடா
ஐயா
ஐயா கோடாங்கி,
இருங்க, ஆடு குட்டி ஓடுது. அந்த தலை வந்தோடனே இழுத்துருப்பா.
என் மண்டை கிடைச்ச யோகம் கூட அதுக்கு கிடைக்கலையா. நான் எப்படி தெரிஞ்சிருந்தா மண்டையில மசுரை வச்சிருக்க மாட்டேனே. ஆண்டவா இதை முதல்ல எனக்கு சொன்னையாடா. அடாடா நான் அந்த முடியை வெட்டவே மாட்டேன். ஏரியாவை பார்த்துட்டு ஆ அப்பா ஏ
அண்ணே பேய் ஹெல்மெட்டோட வந்திருக்குனே.
போடாங்க
சேப்பிரியா மசுரை இப்போ பாருவேன், அறுத்தே வருவேன். உன்னை பார்க்கும்போது எனக்கு பொசு பொசுந்தையா இருக்கு.
போடாங்க. ஐயா மேளத்துக்கு தேர் வண்டிக்கெல்லாம் எனக்கு சொல்லி அனுப்புங்கய்யா.
பாத்திரம் வளர்க்குற ஸ்ப்ரிங்குனே.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உசுறு போயிருங்கய்யா. ஐயா
ஆனா இது எவன் பொண்டாடி தெரியல ப்ரோ, நீங்க பின்றீங்க ப்ரோ.
ஏ போங்கய்யா, எங்கிட்ட அள்ளுறது, எங்க மூச்சு வாங்க முடியலையா?
எங்க ரீப்பர்ல ஆணி இறங்கிருச்சாங்க.
அடாடாடாடாடாடா.
தம்பி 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 மேலே வந்து ஒரு குசை போட்டு விட்டு போப்போம்.
இப்படி ஒரு நாளைக்கு 2-3 பேர் வராத, நான் மாத்திரையை சேர்த்து போட்டு வந்திருப்பேன்யா. இன்னைக்கு இன்னும் மாத்திரை வேற போடாம வந்துட்டு ஒன்றும் ஆகலையா ஐயா. கோடா இதுக்கு ஏதாவது
இது எதுல மாட்டணும்?
அது மாட்டிக்க மாட்டிக்கத்தா மாட்டிக்க, நீ எதுன விளாடும் மாட்டிக்கத்தா. நீ மகராஜ்.
ஏத்தா இங்கிட்டு வாடா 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 தங்க, நீ நல்ல வழியா இருக்க.
அட
ஏய், என்ன சாமி
இல்லத்தா நான் ஏடிஎம்ல பணம் எடுக்கல, இங்க வா.
நீங்க உட்கார வச்சுதான் செய்வீங்களா?
வண்டி ஓடு.
பரலோகத்தில் இருக்கும் பிதாவே, நாமம் ரட்சிக்கப்படும்.
ஐயையோ ஐயய்யா.
நான் தான் ரெண்டாவது.
அப்புறம் நாளைக்கு ஏதாவது அமைக்கி விட்டான்னு என்னை சொல்லக்கூடாது.
இதுக்கு மேல அமுக்க என்ன இருக்கு?
அவன் என்ன எந்த சுச்சியை போடுறதுன்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, அவங்க சொல்றதை நான் கேட்க முடியாது.
இந்த வர ஜெயா மண்டு மண்டுன்னு முட்டுற, அவன் பாட்டுக்கு விறகு எடுத்துட்டு அடிச்சிருவேன்.
ஒரு ரூபா காசு இருந்தா கொடுங்க
சாமி, எனக்கு மண்டையில முளைச்சிருக்கு பாத்தீங்களா?
ஐயா, ஒரு ரூபா காசு கொடுங்க, குலுங்கி பார்ப்போம்.
மருதமணி, மருதமணி இங்க வாங்க.
அண்ணே தானே, அண்ணே தானே,
ஏ துணியை விடுமா? ஐயா நீ வாடி துணியை பிடிச்சிருந்தா.
இருத்தா
அண்ணே பூவா தலையா போட்டுனே டக்குன்னு.
ஐயா
பூ விழுந்தா யாருக்கு?
பூ விழுந்தா
மதினி நான் மத்தோட வாரே பருப்பு கடந்து திங்கலாமா மதினி.
அப்பெல்லாம் அழுவ.
அந்த அந்த சொட்ட மண்டியை மட்டும் எழுதிடுவான். எல்லா பாட்டுக்கும் கட்டாயமாய் நீர்மலை அடியா அடிக்கிறான்டா அவன். அந்த பாட்டுக்கு அது அடியாடா.
அம்மா தண்ணி.
மதினி நான் மத்தோட வாரேன். அருளு தம்பி, உன்னை காமாடுதல மாடா, உன்னை விளங்காம பண்ணிடுவான்டா. அடியே எந்திரிங்க தாய்.
ஐயா ஆஹா அண்ணே இந்த சீன் நல்லா இருக்குண்ணே.
ஏலே என்னடா பண்ணி புனசல போட்ட மாதிரி அவனை கூப்பிடுறான்.
ஏய் இருங்க, உங்க மனசு ரொம்ப பாதிக்குது தெரியுது அண்ணே.
தலைவாட்டா
அடே ஏய் தம்பி, கொஞ்சம் ஆறுதல் படிக்க. நாளைக்கு வேணா நான் உடுக்கடிக்கிறேன், நீங்க அந்த வேலையில பாரு. முகத்தை பார்த்தாலே ஏய் பாவம் கோடா. ஏய் முகத்தை பாருங்க அண்ணே. நினைக்கிறான் கோடாங்கி, நம்ம காசை இவங்க கொடுத்து இவங்க நோக்கத்துக்கு கட்டி பிடிக்கிறாங்களே. ஐயோ எச்சிய வேற ஒழுக விடுறேன்.
தலைவா தலைவா எங்க இருந்தா தலைவா?
என்ன என்ன செய்யறது? அவங்க அவங்க வாங்கி வந்த நேரம் நீ உன் புடுக்கத்தையும் கையில பிடிக்க முடியும். அடி அடி.
ஏலே ரெண்டு போல.
ஒரு தாயத்தில் போச்சா?
ஆஹா அண்ணே, இந்த சீட் நல்லா இருக்குண்ணே.
புளிய மரத்தில் ஓனே ஏறின மாதிரி இருக்கு.
ஆஹா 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 ஆஹா.
ஏலே விஜய், நீனா குடும்பத்து பொம்பளையா வேற சின்ன முண்டையாடி.
ஐயா,
மன சங்கடப்பட்டு பேசாதீங்க. ஏன் இவ்வளவு மன சங்கடப்படுறீங்க?
ஏய், குடும்ப பொம்பளையால உள்ள புந்து பாடுற வாடா.
நாடகம் ஆரம்பிச்சதுல இருந்து எப்படியாடா?
ஏன் குடும்ப பொம்பளைக்கு என்ன இருக்கும்? இந்த இருக்கும் பாரு.
ஏத்தா ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போங்களேன்.
வந்தா நான்
எங்க கைய விடுறா.
என் முக உன்னைய கூட்டு போக சொல்லு, நீ இங்க வா. போத்தா.
கையோட
ஏன்னு அண்ணன் கொஞ்சம் துணைக்கு போட்டும்னே, துணைக்கு போட்ட அண்ணன்.
என்னப்பா போய் இருந்தா கோமியம் முடிச்சு வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் கொடுக்க சொல்லு. எப்பமா? அப்படியா?
அப்படியா அப்படியா?
8 இன்ச்சு ராடில் ஒருத்தன் விளக்கமாக வந்துட்டு அடிச்சு உடைக்கணும்னு நினச்சானா? நீ என்ன பண்ணாலும் போ. ஏடி போடி ஒத்துரு. ஏ அவளை கூட்டு போடா.
அப்ப நான் வரவா?
ஏத்தா நீ போத்த மேடையை சாச்சி விட்றாத. என்னங்க அண்டாத்தூர் கழுவுன மாதிரி போயிடறாங்க.
இப்ப இவங்களை கூட்டு போவா?
ஏப்பா
அந்த உங்க சாமான சத்தம் மூடுங்க.
இப்ப இவங்களை கூட்டு போவா?
நீ போத்தா தாய்.
ஏய், கையில ஒரு நகமா இருக்கு.
மணினே திரும்பி பாருங்க.
பேக் ஷாட் வரைக்கும் வந்துட்டாங்க. உங்களை முடிக்கிறேன்.
அவர்கிட்ட கேட்டு அந்த டோக்கன் வாங்கிட்டு வா. பாவ கோடாங்கி ரொம்ப மனசாண்ட வர்றாரு. அடுத்த நாடகத்துக்கு நான் உடுக்கடிக்கிறேன். நீங்க நான்
பா நான் ஒன்றுமே செய்யலை.
என்ன செய்யறது? நான் வாங்கி வந்த வாரம் அப்படி வந்திருக்கு.
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டார் பாரியா.
நான் மறுபடியும் அவங்க தான் வந்துட்டாங்க. ஹலோ ஹலோ எக்கோ சார் போய்.
சபா.
ஹலோ நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க ரெண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு.
நாட்டுக்காக உழைத்திட்ட சிங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. சிவகங்கை சீமையாண்ட தங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. நாட்டுக்காக உழைத்திட்ட சிங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. காளையார் கோவிலையும் கட்டுனது யாரு? எங்க அகமுடையார் வம்சத்திலே பிறந்தவர் பேரு.
காளையார் கோயிலையும் கட்டுனவர் யாரு? நம்ம அகமுடையார் வம்சத்திலே பிறந்தவர் பாரு.
சிவகங்கை சீமையாண்ட சிங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. வெள்ளையனை எதிர்த்திட்ட தங்கரண்டு யாரு? எங்க சேர்வார் குலத்தில் பிறந்திட்ட பெரிய மருது பேரு. சிவகங்கை சீமையாண்ட தங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு.
சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு.
தூக்கு கயிற முத்தமிட்ட தூக்கு கயற தூக்கு கயிற முத்தமிட்ட தங்கரண்டு யாரு? எங்க அகமுடையார் வம்சத்திலே பிறந்தவர் பேரு. சிவகங்கை சீமையாண்ட தங்கரண்டு யாரு? இந்த ராஜா குரு மண்ணு வணங்குற பெரிய மருது சின்ன மருது பேரு. 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஓ 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க, தேவரையவ சொன்னாங்க. இந்த அகிலமுள்ள வணங்குகின்ற தங்கமுங்க. ஓ 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுங்க, தேவரையா தங்கமுங்க, இந்த எக்குளம் வணங்குகின்ற சிங்கமுங்க. இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுங்க, தேவரையா தங்கமுங்க, இந்த எக்குளம் வணங்குகின்ற சிங்கமுங்க. ஓ, 18 சித்தர ஒரு சித்தரன்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.